Praise the Lord. இன்றைய வேதவசனம் யோசுவா 1 இறை வார்த்தைகள் 9. நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? வீறுகொள், துணிந்து நில், அஞ்சாதே, கவலைப்படாதே, ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமான நான் நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு இருப்பேன். ஆமேன். Praise the Lord. பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மளை பார்த்து, நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து எவ்வளவு அழகான வார்த்தைகளாக நம்மளை பார்த்து சொல்கிறார். நம்ம இப்போ சில நேரங்களில் எதை எதையோ குறித்து கவலை கொண்டு இருக்கிறோம். எனக்கு யாரும் இல்லை, நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் திகைத்து போய் நிற்கிறார்கள். முன்னாடிலாம் அப்படி இல்லை. முன்னாடி காலத்துலலாம் ஒருவர் ஒருவரோடு என்ன செய்வாங்க, பேசி கொள்வாங்க. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், ஒருவர் ஒருவரோடு கூட பேசுவதில்லை. நான் பெருசா நீ பெருசான்னு சொல்லி போட்டி போடுற காலங்களாக இருக்குது இப்பொழுது. அப்படி இருக்கும் பொழுது மனுஷரை என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, மதிக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ பல சிந்தனைகள் மனிதர்களுக்குள்ளாக கடந்து வருது. என்னன்னு கேட்டால், ஐயோ எனக்கு யார் இருக்கா, நான் தனிமை ஆயிட்டனே அப்படின்னு எத்தனையோ பேர் என்ன செய்கிறாங்க, ஒரு பக்கம் கலங்கி போயிருக்கிறாங்க. ஒரு பக்கம் பிள்ளைகளை குறித்த கவலைகள், ஒரு பக்கம் கணவர் குறித்த கவலைகள், இப்படி ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு கவலைகளாக போய்கிட்டு இருக்கு. இப்போ நம்மளுக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லைன்னு சொல்லி நம்ம கலங்கி போயிருக்கிறோம். ஆண்டவர் அவர்களை பார்த்து, நம்மளை பார்த்து தான் சொல்கிறாரு, நீ பயப்படாத, கவலைப்படாத, அஞ்சாத, நீ செல்லும் இடமெல்லாம் நான் உன்னோடு கூட இருப்பேன். நீ எங்கு சென்றாலும் சரி, நான் உன்னோடு கூட இருப்பேம்மா அப்படின்னு சொல்கிற ஆண்டவரை நம்ம என்ன செய்கிறோம், தேடுறோமா? தேட மாட்டேங்கிறோம். இந்த உலகத்தில் உள்ள மனுஷர்களை தேடுறோம். அவங்க நம்மளை என்ன மதிக்கலைன்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கிறோம். அவங்க என்னை என்ன மதிக்கலையே, அவங்க என்னை என்னன்னு கேட்கலையே, நான் அவங்களுக்கு என்னதெல்லாம் செய்தேன் அப்படின்னு சொல்லி ஏதேதையோ குறித்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஆனால் நம்மை படைத்து உருவாக்கி நம்மளோடு கூட இருப்பேன்னு சொன்ன ஆண்டவரை குறித்து ஒரு நாளாவது கவலைப்பட்டிருக்கோமா? கவலைப்படுறதில்லை. அவரை உனக்குள்ளே தான் இருக்கிறேன்னு சொல்கிறார். உனக்குள்ளே தான் இருக்கிற மகளே, உன்னோடு கூட தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற ஆண்டவரை குறித்து நம்ம என்னைக்காவது கவலைப்பட்டிருக்கோமா? எனக்கு ஒரு ஆண்டவர் இருக்கிறாரு, அவர் என் கவலைகளை எல்லாம் என்ன செய்வார், எடுத்து போட்டுருவார் என் பயத்தையெல்லாம் நீக்கி போட்டுருவார், என் நோய்களையெல்லாம் அகற்றி போட்டுருவாருன்னு சொல்லி என்னைக்காவது நம்ம கவலை கொண்டிருக்கிறோமா? கவலைப்பட்டிருக்கோமா? இல்லை. ஏதேதையோ குறித்து நம்ம கவலைப்படுறோம். ஆனால் ஆண்டவரை குறித்து ஒரு நிமிடம் கூட நம்மளுக்கு யோசிப்பதற்கு நேரம் இல்லை, ஜெபிப்பதற்கு நேரம் இல்லை. ஏன்னா நம்மளுக்கு அப்போந்தான் வேலை இருக்கும். அப்படிப்பட்ட நாட்களில் தான் நம்ம இப்போ வாழ்கிறோம் பிரியமானவர்களே. நம்ம கையிலேயே மொபைல் இருக்குது, அந்த மொபைலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம எல்லாரும் ஒவ்வொரு பாவத்துக்குள்ளாக இருக்கிறனால ஏதேதோ ஒரு பாவத்துக்குள்ளாக நம்ம இருக்கிறோம். யாருமே பாவம் செய்யலைன்னு சொல்லவும் முடியாது. ஆனால் அவர் பாவமறியாதவர், நமக்காக அடிக்கப்பட்டார், நம்மளை மீட்பதற்காக. சில நேரங்களில் நம்ம ஒரு அடிமைத்தனத்தில் இருப்போம். ஒரு செல்ஃபோன் பார்க்குறதுல அடிமைத்தனம், எதுலையாவது ஒரு அடிமைத்தனம். அப்போ அந்த நேரங்களில் யார் நம்மளோடு கூட இருக்கிறா? ஆண்டவர் நம்மளோடு கூட இருந்து நம்மளை மீட்டு எடுப்பதற்காக அவருடைய விலையேற பெற்ற அவருடைய இரத்தத்தை நமக்காக கொடுத்து மீட்டு இருக்கிறார். அதை நம்ம என்னைக்காவது நினச்சி பார்த்துருப்போமா பிரியமானவர்களே? நினச்சே பார்த்ததில்லை. ஏன்னா நம்ம தான் ஆண்டவரை நினைக்கிறதே இல்லையே. நினைப்போம், ஏதாவது ரொம்ப கஷ்டம் வரும் பொழுது சில நேரங்களில் நினைப்போம், நினைக்காம இருக்க மாட்டோம், கொஞ்சமாவது நினைப்போம். ஆனாலும் அவரை நோக்கி பார்க்கணும். அவரை நோக்கி பார்க்கும் பொழுது நம்மளுக்கு துன்பம் இல்லை, உபத்திரவம் இல்லை, பாடுகள் இல்லை, வேதனை இல்லை, ஒன்றுமே நம்மளை நெருங்காது பிரியமானவர்களே. நம்ம அதை தான் தப்பு பண்ணிடுறோம். ஆண்டவரை நோக்கி பார்ப்பதே இல்லை, மனுஷர்களை தான் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நம்மளை வேண்டாம் வேண்டாம்னு உதறிட்டு போகிற மனுஷரை நம்ம என்ன செய்கிறோம்? அவங்கள திரும்பி திரும்பி போய் அவங்களிடத்துல போய் பேசணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது தவறு. நம்ம ஆண்டவரோடு கூட பேசும் பொழுது அவர் நம்மளை இரக்கம் பாராட்டுகிறவர், நம்மளை எல்லாவற்றிலிருந்து விடுதலை ஆக்குகிறவர். நோயிலிருந்து, பேயிலிருந்து, பிசாசின் தொல்லைகளிலிருந்து, பில்லி சூனிய கட்டுகளிலிருந்து, எல்லாவற்றிலிருந்து ஆண்டவர் நம்மளை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. அதனால நம்ம இனி என்ன சொல்லக்கூடாது, எனக்கு யாரும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா நம்மளோடு கூட ஆண்டவர் இருக்கிறார்.
நீ செல்லும் இடமெல்லாம் என்ன செய்வாராம்? உன்னோடு கூட இருப்பேன்னு சொல்லிட்டார். இதுக்கு மேலே என்ன செய்யணும்? யாராவது சொல்ல முடியுமா அந்த வார்த்தையை? அவர் எப்படி பேசியிருக்கார் பாருங்க பிரியமானவர்களே. இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை நம்ம சொல்லும் பொழுது அதை நம்ம நினைக்கணும். ஆண்டவர் எனக்குள்ளே இருக்கிறாரு, என்னோடு கூட இருக்கிறாரு, நான் கவலைப்பட மாட்டேன், அஞ்ச மாட்டேன், நீ பயப்பட மாட்டேன், எதை குறித்து நான் பயப்பட மாட்டேன், என் தேவைகளை குறித்து பயப்பட மாட்டேன், என் பிள்ளைகளோட வாழ்வை குறித்து பயப்பட மாட்டேன். ஆண்டவர் எனக்குள்ளே இருக்கிறாரு, அவர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறாருன்னு சொல்லி நம்ம ஒவ்வொருவரும் நினைக்கும் பொழுது பிரியமானவர்களே, அவர் அற்புத விடுதலையை உண்டு பண்ணுவார். பிரியமானவர்களே, ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான நாளுக்காக, நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் எவ்வளவோ பாவங்கள் செய்தோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை மனநோக செய்திருந்தோம் அப்பா.